நீங்க நம்ம நகரத்தார் பாருங்க, நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
வணக்கம். என்னோட பேர் சுப்பிரமணியன். நான் வந்து சொந்த ஊர் வந்து பண்புதுப்பட்டி. கோயில் வந்து வைரவன் கோயில் பெரிய வகுப்பு. திருச்சி நகரத்தார் சங்கத்தின் தலைவராக பொறுப்பில் உள்ளேன். இப்போ வந்து நாங்கள் நகரத்தார் சங்கத்திலேருந்து, திருச்சி நகரத்தார் சங்கத்திலேருந்து 63 பேரை, 63 நகரத்தார்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். காசி, கயா, அலகாபாத், அயோத்தி அவங்க ஆகிய அங்கே புண்ணிய தலங்களுக்கு வந்து சுற்றி வர்றதுக்காக ஆன்மீக சுற்றுலா வந்திருக்கோம். இங்கே வந்து காசி நகர சத்திரத்தில் ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணாங்க, எல்லாம் நல்லா அட்டன் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து எல்லா வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. காசியில் மட்டும் இல்லை, அயோத்தியில் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க அந்த தேர் இழுத்தோம். தேர் இழுத்தது வந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. 63 பேரும் அதில் கலந்துக்கிட்டோம். காலை உணவு, மதிய உணவுலாம் மிகச் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்களுமே, கயாவிலையும் சரி, அலகாபாத்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே உணவு வந்து மிகச்சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாம் நல்லா ரிசீவ் பண்ணி அட்டன் பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்து காசி சத்திரத்தில் வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் நிறைய பேர் வந்து அடுத்த சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அது இந்த புதுசாக கட்டுற நம்ம புது பில்டிங்கில் வந்து அந்த குறையை சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம். மற்றபடி ஓவரால் வந்து அந்த இடத்துல இதுக்கு மேலே பண்ண முடியாது காசியில். அதனால தி பெஸ்ட்டாக பண்ணிட்டாங்க. பெஸ்ட்டாக எல்லாமே ஃபுட்டு கிட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ 63 பேரும் வந்து எல்லா தலங்களிலையும் நாங்கள் வந்து இது வழிபாடு முடித்து நாங்கள் இப்போ திரும்பிட்டு இருக்கோம். ஓவரால் வந்து இது வந்து மிகப்பெரிய, இந்தியாவில் மிகப்பெரிய புண்ணியமான தலம்னால ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர் வந்துட்டு போகிறாங்க. அதனால கொஞ்சம் கடுமையான நெருக்கடி, கடுமையான கூட்டம், போயிட்டு சாமியை பார்த்துட்டு சிரமங்கள் இருந்தது. இருந்தால் அந்த சிரமங்களை மீறி நகரத்தார் சங்கத்துலேருந்து நமக்குன்னு ஒரு இங்கே காசியில் வந்து ஒரு நாட்டுக்கோட்டை நகரா சத்திரம்னாவே ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. அதை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து அதை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்குன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சதுதான் காரணம். மிகச்சிறப்பான ஏற்பாடு, எங்களுக்கு எல்லாம் மிக உதவியாக இருந்தது. மற்றபடி அந்த தேர், அயோத்தியில் தேர் இழுத்தது வந்து ஒரு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய புண்ணியம். எல்லா ஸ்தலங்களையும் நல்லா சுவாமி தரிசனம் பண்ணி எல்லாரும் திரும்பி திருச்சி போயிட்டு இருக்கோம். இந்த நம்மளுடைய நகரத்தார் டிவி வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தொகுத்து நல்லா மிகச்சிறப்பாக வழங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். நான் மதகுபட்டி. என் பேர் திருநாவுக்கரசு. வைரவன் கோயில் பெரிய வகுப்பை சேர்ந்தவன். அது இப்போ நம்ம காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழகத்திற்கு தேர்வு செய்யப்பட்டு வந்து வருபவர்கள் ஒவ்வொருவருமே இப்போ கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக நாம் நமது பொறுப்பில் இருக்கும்போது ஒரு புதுசாக ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படிங்கிறதுல தொடர்ந்து ஈடுபட்டுட்டே வர்றாங்க. அந்த முறையில் இங்கே வர்றவங்களுக்கான உபசரிப்பும், நானும் காசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 முறை இதுக்கு வந்திருப்பேன். ஒவ்வொரு தடவையும் வரும்போதும் தங்குறதுக்கு நகர சத்திரத்தில் தங்குறதில்ல, வெளியில் தங்கிட்டு சாப்பாட்டுக்காக இதுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல தங்கிட்டு இங்கே உணவுக்காக வந்து செல்வது வழக்கம். இது இப்போ இருக்கிற இடத்துல நகர சத்திரத்தை இதுக்கு மேலே விரிவுபடுத்தி கட்டுறதுக்கோ அல்லது இதில் ஃபெசிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கோ கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால தங்குறது இங்கே தங்க முடியாமல் மேலே இருக்கும். இப்போ சிக்கரா நந்தவனத்தில் இருந்தது வந்துருச்சுன்னா எல்லாருமே இங்கே கொஞ்சம் வசதியாக தங்கி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த சிக்கரா நந்தவனத்தை மீட்டு எடுத்து அதில் இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்டை பண்ணிகிட்ருக்கிறது மிகவும் பாராட்டத்தக்க செயல். அது கிட்டத்தட்ட 134 ரூம் இங்கே வரப்போகுது. அதில் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் தரத்துக்கு அதை ரன் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த முயற்சி வெற்றி பெறும். விஸ்வநாதர் அருளால் நல்லபடியாக அது நடக்கும். அது வரும்போது நகரத்தார்களுக்கு ரொம்ப பயன் கிடைக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நகரத்தார் மாத்திரம் இல்லாமல் அநேகமாக தெற்கிலேருந்து வர்றவங்க, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாருமே இங்கே போனால் நல்ல சாப்பாடு, அதுவும் மிக சொற்பமான கட்டணத்தில். அதாவது நகரத்தாருக்கு சாப்பாட்டு காசு வாங்குறது இல்லை, மற்றவங்களுக்கு ஒரு டோக்கனுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் வச்சுருக்காங்க. அந்த அமௌண்ட்டுக்கு இது போன்ற ஒரு வீட்டு சாப்பாடு கிடைக்காதுங்கிறதுனால அதுக்கு மிக அதிகமான மக்கள் வந்து போகிறாங்க. அதனால கொஞ்சம் மற்ற நகரத்தார்களுக்கும் கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்குது. ஆனால் நம்ம அது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறதுனால அதை பொருட்படுத்தாமல் நம்மளும் அந்த இதுக்கு என்கரேஜ் பண்ணணும். சாப்பாடை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் எந்த குறையும் சொல்ல முடியாது. வயசானவங்க முதற்கொண்டு எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு இது உபசரிப்பு அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அயோத்தியில் எங்களுக்கு இன்னொரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அன்றைக்கி ராமநவமியை ஒட்டி ரத பவனி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எதிர்பாராத விதமாக அங்கே வந்து நாங்கள் அந்த ரதத்தை மாத்திரம் பார்த்துட்டு மதியத்தில் சீக்கிரத்திலே கிளம்பி அலகாபாத் போயிட்டு வந்துடலாம், போயிட்டு ஈவினிங்குள்ளே வாரணாசி திரும்பிடணுங்கிற பிளானில் திட்டம் போட்டிருந்தாலும் அவங்க இங்கே ஏலம் நடத்தணும், இதை இங்கே விடுதிக்கு திருப்பி வந்துட்டு தான் போகணும்னு உபசரித்து இது பண்ணதுனால எங்களுடைய பயணம் கொஞ்சம் இதாகி இங்கே திரும்பி வரும்போது அதிகாலையில் கிட்டத்தட்ட 1 மணிக்கு மேலே ஆகிவிட்டது. அது தவிர ஆனால் அந்த அங்கே ஏலம் போட்டு ஏலத்திலே எல்லோரும் ரொம்ப அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அதுபோக இந்த நிகழ்ச்சியை இப்போ கவர் பண்ணிகிட்ருக்க நமது நகரத்தார் டிவி சேனலுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அயோத்தியில் தேர் இழுக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக கருதுகிறோம். இந்த வாய்ப்பை கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு காரணமாக இருந்த காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தியாகராஜன். எனக்கு ஊர் வந்து கண்டவராயன்பட்டி, இளையத்தாக்குடி ஒக்கூர் பிரிவு. நான் வந்து திருச்சி நகரத்தார் சங்கத்தில் வந்து செயலாளராக இருக்கேன். நாங்கள் ஒரு 63 பேர் திருச்சி நகரத்தார் சங்கத்திலேருந்து இந்த காசியை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். ஃப்ளைட் மூலமாக வந்திருந்தோம். வந்து இங்கே தங்கியிருந்தோம். காசி நகரச்சத்திர மேலாண்மை குழுக்குள்ள உள்ள எல்லா இடங்களுமே நாங்கள் போய் காசி, அலகாபாத்து, கயா எல்லாமே போயிட்டு வந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏற்பாடுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. என்ன கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் கொஞ்சம் அதை வந்து சமாளிக்க முடியலை. அளவுக்கு அதிகமான கூட்டமாக இருந்ததுனால கொஞ்சம் ஏற்பாடுகள் வந்து கொஞ்சம் டிலே ஆகி இதாக இருந்துச்சு. மற்றபடி நல்லா இருந்துச்சு. சங்கத்தில் தங்குறது, சாப்பாடு, எல்லா வசதிகளுமே நல்லா இருந்துச்சு. அவங்களும் சங்கத்தை புதுப்பிக்கிற ரெனோவேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தே ஒழிஞ்சு சங்கத்தில் வரவேற்பது, தங்குறது, உபசரிப்பு, சாப்பாடு, எஸ்பெஷலி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி எங்கள் வீட்டில் சொந்த இடத்துல இருந்தால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் வந்து இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இங்கேருந்து மற்ற ஊர்களும் போயிட்டு வந்தோம். மற்ற சங்கத்தில் இருந்தும் அலகாபாத்தில் இருந்தது நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அங்கேயும் நல்லா இருந்துச்சு. ஸோ மற்ற இடங்களில் தங்கினதுக்கும்
அயோத்தி.
அயோத்திலையும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே நல்ல சிறப்பாக இருந்தது. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக எல்லா இடத்துலையும் அயோத்தியில் கொடுத்தது, அலகாபாத்தில் கொடுத்தது, எல்லா இடத்துலையுமே சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உபசரிப்பும் நாங்கள் வர்றேன்னு சொல்கிறதுல அந்த அளவுக்கு ஒரு மனமுகந்த உபசரிப்போடு பண்ணாங்க. அது எல்லாமே நல்லா சிறப்பாக இருந்துச்சு. பயணமும் சிறப்பாக இருந்துச்சு. என்னென்னா நாங்கள் எதிர்பார்த்தது வந்து கூட்டம் குறைவாக இருக்கும், எல்லா இடத்துக்கும் ஒரு இதுக்கு கும்பிட்ற மாதிரியான ஒரு உணர்வில் வந்தோம். பார்த்து அளவுக்கு அதிகமான கூட்டமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 1,75,000 பேர் தரிசனம் பண்ணுறாங்கங்கிறாங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் ஒரே மக்கள் வெள்ளம் தலைகளாக இருக்கிறதுனால ரொம்ப கூட்டத்தில் அதிகமாக இருக்கிறனால ஒரு சில அப்படி வந்து போகிறது வர்றதுகளில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தே வந்து பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நன்றி காசி மேலாண்மை சத்திரத்திற்கும் நிர்வாக குழுவுக்கும் நகரத்தார்களுக்கும் அத்தனை நகரத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுகளை உடனுக்குடன் சிறப்பாகவும் நல்ல விதத்திலையும் ஒளிபரப்பு பண்ணுற நம்ம நகரத்தார் டிவிக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த மாதிரியான சேனல்கள் இருக்கிறதுனால தான் நம்மளோட நிகழ்வுகள் வந்து வெளியில் தெரிய வர ஆரம்பிக்குது. நம்மெல்லாம் எங்கே இருக்கோம், என்னென்ன பண்ணுறோம், நம்மளோட பாரம்பரியங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இப்போ வந்து உடனுக்குடன் எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து அவங்க பணி தொடரவும் அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
என்னுடைய பெயர் முத்துக்குமார். ஊர் பனையப்பட்டி, பிரிவு இளையாற்றங்குடி கழனிவாசல் பிரிவை சார்ந்தவன். சங்கத்தின் துணைத் தலைவராக இப்பொழுது இருக்கிறேன். தற்பொழுது இந்த பிரயாணத்தில் 63 பேர் எங்கள் நகரத்தார் சங்கத்திலிருந்து பங்கு பெற்றார்கள். காசி நகரச்சத்திரம் மிகவும் வரவேற்கத்தக்க முறையில் வரவேற்றார்கள். சிறப்பான முறையில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார்கள் காசியை பொறுத்தவரை. இரண்டாவதாக நாங்கள் அலகாபாத் சென்றோம். அலகாபாத்திலும் சிறப்பான வரவேற்பு பெற்று அருமையான உணவு கொடுத்தார்கள். மூன்றாவதாக அயோத்தி சென்றோம். அயோத்தியிலும் சிறப்பான வரவேற்பும் மற்றும் உணவுகள் சிறப்பாக வழங்கினார்கள். தென் தேரோட்டம் மிக சிறப்பாக அமைந்தது. அது எங்கள் ஊர் நகரத்தார், திருச்சி நகரத்தார் சங்க உறுப்பினருக்கு மிகவும் சிறப்பாகவும் அந்த காசி அயோத்தி ராமருடைய தரிசனம் சிறப்பாக அமைந்தது. மீண்டும் அடுத்தபடியாக கயா சென்று வந்தோம். கயாவிலும் மிக சிறப்பான ஒரு வரவேற்பு கிடைத்தது, சிறப்பான தரிசனம் கிடைத்தது. இதற்கு எங்கள் முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் இது. நன்றி நன்றி நன்றி.
அண்ணே வணக்கம் அண்ணே அனைவருக்கும். அண்ணே என் பேர் மீனா சுந்தரம், சொந்த ஊர் பூலாங்குறிச்சி பிள்ளையார்பட்டி கோயில். சாப்பாடு ஆர்கனைசர் எல்லாமே அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன ஒரு காரணம், எல்லா இடத்துலையும் வண்டிகள் வந்து நம்ம நாட்டுக்கோட்டை சத்திரம் கிட்ட வந்து நிற்க மாட்டேங்குது. நம்ம ஓன் ட்ராவல்ஸோ அதர் ட்ராவல்ஸோ புக் பண்ணால் கூட சத்திரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் நம்ம நகரத்தார்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து இத்தனை வருஷமாக நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். சாப்பாடை பொறுத்த வரைக்குமோ தலைவர் செயலாளர் பொருளாதார எந்த குறைகளும் இல்லை, மிக சிறப்பாக இருக்குண்ணே. பேசுகிறேன். அனைவருக்கும்
நாங்கள் செவ்வூர் சூரக்குடி கோவில் நாகப்பன் என்ற குமார், திருச்சி நகரத்தார் சங்கம் சார்பாக நாங்கள் 63 பேர் இந்த சுற்றுலா வந்திருக்கிறோம். காசியில் இருந்துட்டு நேராக அயோத்தி போனோம். அயோத்தி ராமநவமி அன்னைக்கு அயோத்தி ராமரே வரவேற்று போன மாதிரி அந்த தேரோட்டம் மிகச்சிறப்பாக அமைந்தது. சரயு நதியில் நீராடி வந்தோம், சிறப்பாக இருந்தது. அங்கே அயோத்தி நகர விடுதியிலையும் நல்ல விதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது. ராம ஜென்மபூமி கிருஷ்ண ராமர் தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நேற்று கயா போனோம். கயாவுலையும் நகர விடுதியில் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி காசியில் இருக்கோம். காசியில் இன்றைக்கி லோக்கலில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் போக போகிறோம். மொத்தத்தில் காசி நாட்டுக்கோட்டை நகர மேலாண்மை சத்திர கழகம் வந்து ஓரளவுக்கு எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
குப்பை இளையாத்தக்குடி கிங்கினிக்குருடையார் சிவராமன் செட்டி சாத்தப்பன். நல்ல உபசரிப்பு, நல்ல சாப்பாடு, நல்லா எல்லாமே நல்லா கவனிச்சுக்கினாங்க. அயோத்தி தேர் சூப்பராக எங்களுக்கு கொடுத்து வச்சது. சாப்பாடு நல்லா இருந்தது. சங்கத்தை பொறுத்த மட்டும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Thank you.
வணக்கம். நாங்கள் கீழே சொட்டி பி அழகாபுரி பி சொக்கலிங்கம் கோயில் இரளி கோயில். அங்கே எல்லாம் உபசரிப்பு நல்லா தான் இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு, குறை ஒன்றும் இல்லை, சாட்டிஸ்ஃபை நல்லா.
நான் வேந்தன்பட்டி, என்னோடய பேர் வெள்ளையன், மாத்தூர் மன்னூர் பிரிவு. எல்லா இடமும் நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் நல்லா அந்த காலத்திலே கட்டி வச்சனால ரொம்ப பேருதவியாக இருக்குது. வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தங்குறதுக்கு, அங்கே உணவு அருந்துவதற்கு, நம்ம வீட்டு பணக்காரங்கள் சாப்பிடுவதற்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வசதியாக பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நம்ம புண்ணியம் பண்ணி வச்சுருக்கணும் இந்த இடத்துல வந்து தங்கி நம்ம இது பண்ணுறதுக்கு. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நம்மளும் நிறையா தொண்டுகள் செய்யணும். நம்ம வழி சந்ததியினருக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப.
என் பேர் வே சாத்தப்பன், மாத்தூர் மன்னூர் பிரிவு, வேந்தன்பட்டி. எல்லா இடமும் நல்லா நல்லா பார்த்தாங்க. நகரத்தார் விடுதி நல்லா உபசரிச்சாங்க, நல்லா பார்த்துக்கினாங்க. சாட்டிஸ்ஃபைட்.
மதவட்டி ஊர், கோயில் வைரவன் கோயில், பேர் சொர்ணவல்லி. டூர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. வந்து கோயிலில் மட்டும் வீல் சேரில் போகிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு வந்து தனி வழியை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வந்து. அதான், மற்றபடியாக எந்த இதுவும் இல்லை. சாப்பாடு இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
வணக்கம். எனது பெயர் வந்து கணேசன், தேனா பேனா வீடு, ஆறாவயல், மாத்தூர், உறையூர். நான் வந்து இன்னைக்கு தான் வந்து காசி வாரணாசிக்கு ஏர்போர்ட்லேருந்து வந்தோம். நம்ம நகரத்தார் விடுதியை கேட்கும்போது நாட்டுக்கோட்டை சத்திரம் இந்த ஏரியாவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு நல்லபடியாக வந்து நாங்கள் வந்துட்டோம். அங்கே அருமையான உணவு வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்தோடனேயே ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் நகரத்தாருக்கு வந்து தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரூம் வசதியிலேருந்து சாப்பாடு வசதியிலேருந்து எல்லாம் இது பண்ணுறாங்க. அது போக அனைத்து கோயில்களுக்கும் போகிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி உறுதி சொல்லியிருக்காங்க. செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்தவங்களும் நல்ல முறையில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த சங்கம் வந்து நகரத்தார் நாட்டுக்கோட்டை சத்திரம் மீண்டும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைவதற்கு நம்ம நகரத்தார் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் வந்து உண்ணாமலை, சொக்கநாதபுரம், இளையத்தாக்குடி, கிங்கினி கூருடையார். நிறைய ரொம்ப அயோத்தி, அலகாபாத்ல எல்லாம் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அயோத்திலையும், நைட்டு அலகாபாத்லேயும் நல்லா பண்ணி, அப்புறம் இங்கே காசிலையும் ரொம்ப நல்லா எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊரில் எப்படி சாப்பிட்டோமோ அதே சாப்பாடு தான். ரொம்ப திருப்தியாக இருந்தது.
என் பேர் எம் சிங்காரம், ஊர் சொக்கநாதபுரம், பிரிவு வந்து கிங்கினி குருடையார், இளையத்தாக்குடி கோயில். இல்லை, எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப மனநிறைவாக இருக்கிறது. ஓகே, அவ்வளோ தூரம் பண்ணவும் முடியும் அவங்கனால. ஆமாம், சாட்டிஸ்ஃபை.
என் பேர் சுப்பிரமணியன், தேவக்கோட்டை. கோயில் வந்து இலுப்பக்குடி. வசதி நல்லா இருந்துச்சுண்ணா. ரொம்ப நல்ல நல்ல விதமாக ரூம்பு, மற்ற சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா திருப்தியாக இருந்தது. எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாமே நல்லா திருப்தியாக இருந்ததுண்ணா. சாட்டிஸ்ஃபைடாக இருந்தேண்ணா.
வணக்கம். என்னுடைய ஊர் வந்து பாகனேரி. என்னுடைய பேர் வந்து ஆறுமுகம். நான் வந்து இளையத்தாக்குடியை சேர்ந்த கழனிவாசல் பிரிவு. இது வந்து ஒரு பெரிய தர்மமாக 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நகரத்தார்கள் பண்ணி வச்சது. இன்றைக்கி எங்களை மாதிரி வந்து பார்க்கும்போது இது மிக ஒரு பக்தி மயமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் சில வசதிகள் பெருக்கினா நல்லது. பட் இருந்தாலும் இது அந்த காலத்துக்கு செஞ்சது இன்னும் நல்லபடியாக அந்த தொண்டு தொடர்றது எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் வாரணாசி நகரத்தை விடுதியில் தங்கியிருந்தேன். மிக சிறப்பாக இருக்குது. நல்ல உணவு. அயோத்திக்கு போய் ராமநவமி விழாவில் கலந்து கொண்டோம். மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உணவும் மிக நல்லா இருந்தது. அதே மாதிரி கயாவுக்கு போயிருந்தோம். அங்கேயும் உணவு மிக சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி அலகாபாத் போயிருந்தோம். அங்கேயும் உணவு, நம்முடைய தங்குமிடம் வசதியாக இருந்தது. மிக சிறப்பாக இருந்ததுண்ணே.
என் பேர் சித்ரா. எங்கள் சொந்த ஊர் பாகனேரி. நாங்கள் திருச்சியில் இருக்கோம். இளையத்தாக்குடி கழனி வாசல். இது நல்லா திருப்திகரமாக தான் இருந்துச்சு. நிறைவாக நல்லாவும் திருப்தியாக மன திருப்தியாக இருந்தது.
வணக்கம், என் பேர் இளங்கோவன். நான் இருக்கிறது திருச்சி. எங்கள் ஊர் நாட்டரசன்கோட்டை பிள்ளையார்பட்டி கோயில். நான் இங்கே ஏசி ரூம் பக்கத்தில் போட்டிருக்கோம். இங்கே தான் சாப்பாடு, எவ்ரி திங் நல்லா இருந்துச்சு. நாங்கள் அயோத்தி ராமர் கோயில் ரொம்ப சூப்பர். இங்கே சிவனை நைட்டு போய் சாமி கும்பிட்டோம், இப்போ போய் சாமி கும்பிட்டு வந்தோம். விஐபி தரிசனத்தில் நல்லாவே சாமி கும்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. Fully satisfied.
எங்கள் ஊர் நேமத்தான்பட்டி. என் பேர் சீதாலட்சுமி. எங்கள் கோயில் இலுப்பக்குடி. வசதி வாய்ப்புன்னு சொன்னால் முதல்ல உணவு எங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல், வயிறும் ஒன்றும் சிரமம் ஆயிராமல் எல்லா இடமும் நல்லா சாப்பாடு முதல்ல கிடச்சிச்சு. ஏன்னா நார்த் இந்தியாவில் சாப்பாடு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் எங்களுக்கு நம்ம சத்திரம் இருந்ததுனால தான் நாங்கள் ஈஸியாக வந்து தங்க, ஃபஸ்ட்டு சேஃப்டி எங்களுக்கு பயமே கிடையாது. நைட்டில் வரவும் போகவும் இருக்கவும் எல்லாமே நாங்கள் பயம் இல்லாமல் நம்ம ஐயாக்க பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து தங்குறது வந்து ரொம்ப சேஃப்டி. ஹோட்டல்னால் நம்மளுக்கு இன்னொரு டூரிசத்தோட உதவியெல்லாம் தேவைப்படும். இது நம்மளே கூட டிக்கெட் புக் பண்ணிட்டு நம்மளாக வந்துட்டு நம்மளே எல்லாம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம போக முடியும். இங்கே இந்த தர்ஷனுக்கு சொன்னோம்னாக்கா சம்போவுக்கு நமக்கு இது ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. நைட்டு ஆரத்தி அதுக்கு நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி தராங்க. நாங்கள் இது வரைக்கும் 4 தடவை வந்திருக்கோம். இது எங்களுக்கு 5வது தடவை. அதனால் எங்களுக்கு நம்ம சத்திரம் இருக்கிறதுனால தான் நாங்கள் இப்படி பயமே இல்லாமல் சவுத்துலேருந்து வர்றோம்.
என் பேர் கலைச்செல்வி. ஊர் நாட்டரசங்கோட்டை. கோயில் வந்து பிள்ளையார்பட்டி கோயில். நாங்கள் முதல்ல ட்ராவல்ஸில் புக் பண்ணி தான் போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். அப்புறம் நாங்கள் சரி நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியாரில் எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் தங்கி இருந்து பார்க்கலான்னு சொல்லி யூடியூப்பில் ஒரு தடவை பார்த்தோம். சரி அதுலேருந்து போகலாங்கும்போது திருச்சி நகரத்தார் சங்கத்துலேருந்து கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. சரி இப்படி வந்து பார்க்கலான்னு நாங்கள் எப்பயும் இந்த சத்திரத்தில் தங்கி நாங்கள் பார்த்ததில்ல, ஹோட்டலில் தங்கி தான் எப்பயுமே பார்ப்போம். இது நல்ல வசதி பண்ணியிருந்தாங்க. மெயினாக சாப்பாடு வந்து இப்போ எங்கே போனாலும் நார்த் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அது இதுன்னு போடுவாங்க. அது ஒரு சில டைமில் ஒத்துக்க மாட்டேங்குது, அது சாப்பிடவும் முடியலை. ஒரு சப்பாத்திக்கு மேலெல்லாம் நம்ம டெய்லி அதை சப்பாத்தி சாப்பிட்ருந்தா தான் பழக்கத்துக்கு இருக்கும். அது நம்ம ரைஸே சாப்பிட்டு இட்லி தோசை அதையே சாப்பிட்டதுனால சாப்பாடு மெயினாக பார்த்தோம். அப்போ சரி இதுலேயே இப்போ போய் புக் பண்ணி போயிடலாம். இதுனா சாப்பாடும் வசதியாக இருக்கும், தங்குற இடமும் வசதியாக இருக்கும். அவங்களே வேறு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஹிந்தி தெரியாது வேறு. அதை வச்சு சரி நம்ம இதுக்கு போயிட்டு வந்தோம். எல்லா இடமுமே நல்லா மெயினாக ஃபுட்டு நல்லா இருந்தது, நம்ம ஊர் ஃபுட்டு. அப்புறம் தங்குற இடமும் நல்லா வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல ஹோட்டல் மாதிரியே இருந்துச்சு ஒவ்வொரு ரூம்லாம் பார்க்கும்போது. இதில் அலகாபாத்தில் பார்த்திங்கன்னா புதுசாக விடுதி கட்டியிருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நேற்று கயாவுக்கு போயிருந்தோம். கயாலையும் பார்த்திங்கன்னா பழைய விடுதி தனியாக இருந்தது, புது விடுதி வேணாலும் புக் பண்ணி அதுலேயும் தங்கி இருந்துக்கலாம். யாருக்கு எப்படி காசு இது பண்ணுறோமோ அதுக்கு பொறுத்த மாதிரி தங்கி இருந்துக்கலாம். அது நல்லா வசதி பண்ணியிருக்காங்க. நாங்கள் புது விடுதியும் போய் பார்த்துட்டு வந்தோம். மேலே பக்கத்துலேயே ஏர்போர்ட்டும் இருக்குது. இனிமேல் வர்றதுனா கூட ஏர்போர்ட் வழியாக நம்ம வந்து விடுதியில் தங்கி இருந்து சாப்பிட்டு வரலாம். நல்ல சாப்பாடு எல்லாமே நல்லா வசதியாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது.
என்னோடய பேர் சங்குமீனால் கணேசன், கண்ணவராயம்பட்டி. கோவில் வந்து பிள்ளையார்பட்டி. எல்லா இடமும் நல்லா போனோம். காசி நகர விடுதி ஆகட்டும், மற்ற எல்லா கோவிலும் சரி, ரொம்ப நல்லா இருந்தது. இது அயோத்தியில் வந்து எங்களுக்கு மிக ரொம்ப கொடுத்து வச்சது என்ன அப்படின்னா, அயோத்தியில் வந்து நாங்கள் தேர் பின்னாலேயே போயிட்டு நீராடி வந்தது ரொம்ப எங்களுக்கு இதாக இருந்தது. சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே மார்னிங் டிஃபன் ஆகட்டும், அந்த மத்தியானம் லஞ்சாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தரிசனமும் எங்களுக்கு அங்கே நல்லா ஈஸியாக கிடச்சிச்சு. சாமி கும்பிட்டு வந்தோம். இங்கேயும் காசி விஸ்வநாதரை வந்து நல்லா தரிசிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப நல்ல ஏற்பாடு. அலகாபாத்தில் போகிற வழிகள் வந்து ரொம்ப வேனில் போனால் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அது இறங்கி ஏற வேண்டியிருக்குது.
Very long distance.
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். உள்ளேயும் வந்து நமக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ், நீட்னஸ்ஸு, அந்த சாப்பாடு வசதி எல்லாமே இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.